வணக்கம். வில்லம்பு செய்திகள். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரகத்தில் டிஆர்ஓவை முற்றுகையிட்டு தங்கள் பகுதியில் குப்பை கொட்டுவதால் நீரின் தன்மை மாறிவிட்டதாக கூறி வெங்கத்தூர் ஊராட்சி 15வது வார்டு மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் மாவட்ட ஆட்சியரகத்தில் பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வெங்கத்தூர் ஊராட்சியில் 15வது வார்டு மக்கள் சுமார் 1500 வாக்காளர்களை கொண்ட பகுதியாகும். இதில் குறிப்பாக 600க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருவதால் வெங்கத்தூர் ஊராட்சி மிகப்பெரிய ஊராட்சியாக உள்ள நிலையில் இங்கு விவசாய வளம் நிறைந்த பகுதியாகவும் திகழ்ந்து வருகிறது. இந்நிலையில் விவசாயம் நிறைந்த பகுதியாக உள்ள நிலையில் மணவாள நகர் பல்வேறு இடங்களில் சேகிக்கும் குப்பைகளை தங்கள் பகுதியில் கொட்டி நீர்வளத்தையும் விவசாய நிலத்தையும் அழிக்கும் விதத்தில் தங்கள் பகுதிகளில் குப்பைகளை கொட்டி வருவதாகவும், இதனால் குடிநீர் முழுவதும் கெட்டுப்போய் குடிக்க உகந்த நீராக இல்லாமல் மாறிவிட்டதாகவும், அதேபோன்று குப்பைகளை தங்கள் பகுதிகளில் கொட்டுவதால் குழந்தைகள் படிக்கும் பள்ளி அமைந்துள்ள இடத்தை குப்பை கிடங்காக மாறிவிட்டது என்றும் கிராம மக்கள் தண்ணீர் கேன்களில் கெட்டுப்போன குடிநீரை எடுத்து வந்து மாவட்ட வருவாய் அலுவலரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் வெங்கத்தூர் ஊராட்சியில் 15வது வார்டில் வசிக்கும் மக்கள் சுமார் 600 குடும்பங்கள் உள்ள நிலையில் அவர்களுக்கு மட்டும் சுமார் 1500 வாக்குகள் உள்ள நிலையில் தனியாக ஊராட்சி மன்றமாக பிரித்து தர வேண்டும் என்று கூறி மாவட்ட வருவாய் அலுவலரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் தங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலிப்பதாக மாவட்ட வருவாய் அலுவலர் உத்தரவாதம் அளித்ததை தொடர்ந்து அங்கிருந்து மக்கள் கலைந்து சென்றனர். இதனால் மாவட்ட ஆட்சியரகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
நீர் எவ்வளவு கெட்டு போயிருக்கிறது என்பதற்கு உதாரணத்திற்காக உடனே இந்த நீரையும் கொண்டு வந்தோம். இதையும் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடமும் நமது டிஆர்ஓ சார் அவர்களிடமும் கோரிக்கை மனுவாக கொடுத்துள்ளோம். அவர்களும் நேரில் வந்து ஆய்வு செய்து உரிய தீர்வு செய்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எங்களது கோரிக்கைகள் வெங்கத்தூர் ஊராட்சியின் 15வது வார்டாக இருக்கும் வெங்கத்தூர் கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் விவசாயங்கள் மட்டும் நம்பி நாங்கள் கிராம வாழ்க்கையை வாழ்வதால் 1207.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.